Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம அக்டோபர் ரெண்டு இந்த குடை பார்த்திங்கன்னா திருப்பதிக்கு போகக்கூடிய குடை பைராகி மடம். இந்த இடத்துல இந்த குடை இங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா சென்னகேசவ பெருமாள் அங்கேருந்து இந்த குடை இங்கே வரும். இங்கே எல்லா மக்களும் தரிசித்த பிறகு இந்த குடை ஊர்வலமாக பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பகுதிக்காக சென்று இறுதியாக பார்த்திங்கன்னா நம்ம கருட சேவை அன்னைக்கு பெருமாளுக்கு இந்த குடைகள் போயிட்டு திருப்பதி மலை மேலே பெருமாளோட இந்த குடை நம்ம தரிசனம் செய்யும்பொழுது இன்னுமே சிறப்பாக இருக்கும். திருப்பதி போக முடியல அப்படின்றவங்க இந்த சென்னகேசவ பெருமாள் கோவிலுக்கோ இல்லைனா அங்கேருந்து இங்கே பைராகி மடம் இந்த இடத்துக்கு கொண்டு வரும்பொழுது இந்த குடைகளை தரிசிப்பாங்க. இங்கே பார்த்திங்கன்னா மாவிளக்கு போடுறது, விளக்குகள் ஏற்றுறது. அடுத்தபடி திருப்பதிக்கு போய் மொட்டை அடிக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க பொருளாதார ரீதியில் சில பேரால் போக முடியாது. அவங்கெல்லாம் இந்த குடை வந்து தங்குற இடத்துல பார்த்திங்கன்னா மொட்டை அடிச்சுப்பாங்க. எல்லாருமே இந்த திருப்பதி குடை இருக்கிற இடத்துல திருப்பதி அப்படின்னு நினச்சிக்கிட்டே மக்கள் வந்து வழிபடுவாங்க. இந்த குடை வந்து ஒரு நாலரை போல் பைராகி மடத்துலேருந்து கிளம்பும். அப்படியே ஒவ்வொரு பகுதியாக போகும்போது யானை கவுனிக்கிட்ட போகும். அடுத்தது நம்ம போகக்கூடிய பகுதிகளில் இருக்க எல்லா மக்களும் பார்த்திங்கன்னா இந்த குடையை தரிசனம் செய்வாங்க. இரவு பொழுதில் தங்கி தங்கி அப்படியே நம்ம திருப்பதி மலை மேலே ஏறுறதுக்கு எப்படியும் பார்த்திங்கன்னா கருட சேவை அந்த நாளுக்குள்ளே அந்த மலைக்கு போயிடும். திருப்பதி குடை இங்கேருந்து கிளம்புற இந்த வைபவம் சவுகார்பேட் இது முழுக்க பார்த்திங்கன்னா ஒரே திருவிழா கோலம் பூண்டிருக்கும். எள்ளு போட்டால் எள்ளு இறங்காதுன்னு வாங்க பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும். இந்த சவுகார்பேட்டில் இருக்க எல்லா வணிகர்களும் முக்கியமாக பார்த்திங்கன்னா சேடுலாம் நிறைய சேடு இவங்கெல்லாம் நிறைய நகை கடை வச்சுருப்பாங்க, துணி கடை வச்சுருப்பாங்க. இந்த நாளில் காலையிலேருந்து ஈவினிங் வரையும் பார்த்திங்கன்னா அன்னதானங்கள் தொடர்ந்து நடைபெறும். இங்கே வரக்கூடிய எல்லா மக்களுக்கும் பார்த்திங்கன்னா தலை வாழை போட்டு சாதம் வச்சு சாம்பார், பொரியல், பாயாசம், வடை, அப்பளம் அப்படின்ட்டு ஒரு கல்யாணத்துக்கு எப்படி விருந்துகள் நடைபெறுமோ, உபசரிப்பு நடைபெறுமோ அதை மாதிரி இந்த இடத்துல சவுகார்பேட்டில் குறிப்பாக பார்த்திங்கன்னா அவ்வளோ வைபவமாக நடைபெறும். இப்போ ஒரு நாலரை மணிக்கு இந்த ஊர்வலம் பார்த்திங்கன்னா கிளம்ப துவங்குது. கரகாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம் எல்லாம் போகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கொடியெல்லாம் போகும். அடுத்தபடி ஒவ்வொரு அவதாரங்கள், இப்போ நம்ம வந்து அவதாரங்கள் பார்த்துருக்கோம், தசாவதாரங்கள். அந்த தசாவதாரங்கள் ஒவ்வொரு வேன்லேயும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தசாவதாரமாக இருக்கும். அதை மக்கள் பார்த்திங்கன்னா வழிபடுவாங்க. அடுத்தபடி ஒவ்வொரு குடையாக இதை மாதிரி கிளம்பி போக துவங்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது முதல் குடை. இதை மாதிரி நம்ம பதினோரு குடைகள் பார்ப்போம். இப்போ எண்ணிக்கை சில நேரங்களில் பார்த்திங்கன்னா அதிகப்படியாகவும் இருக்கும். மக்கள் எல்லாம் கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிட்டு இந்த குடைகள் கூடயே பார்த்திங்கன்னா பயணம் செய்வாங்க. இந்த நேரத்தில் நிறைய பக்தர்கள் வேண்டுதல் இருக்கக்கூடியவங்க அவங்க எல்லாம் பார்த்திங்கன்னா இனிப்புகள், சில பேர் சாக்லேட் கொடுக்கறது, கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்கறது. எப்படி நம்ம தேர் திருவிழாக்கு போகும்பொழுது அந்த வழிகள் எல்லாம் நமக்கு சாக்லேட்டு, அப்புறம் மோர், நீர் மோர், ஜூஸ் இதெல்லாம் கொடுப்பாங்களோ அதே மாதிரி தான் இந்த திருப்பதி குடை இந்த இடத்துல கிளம்பும் பொழுது கரெக்டாக சவுகார்பேட்டிலேருந்து யானைகவுனி கிளம்புற நேரத்தில் எல்லாருமே பார்த்திங்கன்னா நிறைய பொருட்கள், தின்பண்டங்கள், உணவுகள் எல்லாருக்குமே நிறைய பேர் கொடுப்பாங்க. இந்த இடத்துல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குன்னே சொல்லலாம். மக்கள் எல்லாமே ஒரு மகிழ்ச்சி வெள்ளத்தில் இருப்பாங்க. திருப்பதிக்கு இந்த குடை பயணம் செய்து இந்த குடை கூடவே நம்ம பயணம் செய்கிறோன்னும் போது ரொம்பவே சந்தோஷமாக பார்த்திங்கன்னா எல்லா மக்களும் போவாங்க. இதை மாதிரி ஒவ்வொரு இடமாக பயணம் செய்யும் பொழுதும் அந்தந்த ஊர்களில் இருக்க மக்களும் பார்த்திங்கன்னா இந்த குடை கூடையே பயணம் செய்வாங்க. தொடர்ந்து பயணிக்கக்கூடியவங்க இந்த குடைகளை சுமந்தபடி கொஞ்சம் தங்கி தங்கி பார்த்திங்கன்னா போவாங்க. ஒரு வேனில் போயிட்டு தங்கி சாப்பிட்டுட்டு திருப்பி இந்த குடைகளை எடுத்துகிட்டு போகிற இடத்துல இருக்க பெருமாள் கோவில்களில், ஆலயங்களில் அங்கெல்லாம் தங்கி தங்கி போவாங்க. இதுதான் இந்த குடையோட சிறப்பு. பல ஆண்டு காலமாக இந்த குடைகள் திருமலைக்கு போகுது. ரொம்பவே சிறப்பு வாய்ந்த இந்த குடையை மட்டுமே நம்மளால் தரிசிக்க முடியும் அப்படின்னு இங்கே இருக்க சென்னையில் இருக்க மக்கள் தரிசிக்கிறாங்கன்னும் பொழுது நம்ம திருப்பதியில் இருக்க பெருமாளை தரிசிக்கிறோம் பாருங்கள், அந்த பலன்கள் நமக்கு முழுமையாகவே கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா முதல் வாகனம் இது கிளம்ப துவங்கிடுது. இது ஒரு கண்ணாடி பேழை மாதிரி இருக்கும். தங்கத்தினால பார்த்திங்கன்னா பெருமாளோட பாதம் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பாதம் தான் முதல்ல பார்த்திங்கன்னா கிளம்ப துவங்கும். இதற்கு அடுத்தபடியாக ஒவ்வொரு தசாவதார மூர்த்தி நம்ம ஒவ்வொரு தசாவதாரமாக இப்போ பார்த்துட்ருக்கோம். மக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா கோவிந்தா கோவிந்தா அப்படின்வாங்க. இப்போ இங்கே பெருமாள் பாடல்கள் ஒலிச்சபடி இருக்குது. இந்த வைப் உங்களுக்கு நான் அப்படியே சவுண்டு போட்டு காட்டலாம். ஆனால் காப்பிரைட் கிளைமில் இந்த பாடல் வர்றதால் பார்த்திங்கன்னா நம்ம போட முடியாது. இப்படியே பயணித்து வர குடை பார்த்திங்கன்னா திருப்பதி மலையை வந்து வந்து அடையுது. வந்தடைந்த பிறகு இங்கே இருக்க பக்தர்களுக்கு இந்த திருப்பதி குடைகள் பெருமாளோட காட்சி அளிக்குது. அதுதான் சிறப்பு. சென்னையில் இருக்கக்கூடியவங்க அந்த குடையை மட்டும் தரிசிக்கிறாங்க. இங்கே வந்த பிறகு பெருமாளோடு சேர்த்து இந்த குடையை தரிசிக்கும் பொழுது இன்னுமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். காண கண்கோடி வேண்டும் சொல்லுவாங்க பாருங்கள், அதுதான். ஸோ நீங்கள் கண்டிப்பாக சென்னையில் இருக்கிறவங்க அங்கே குடையை பார்த்துட்டு அதுக்கு அடுத்தபடி பயணித்து வந்து அந்த குடையோடு இங்கே பெருமாளை தரிசிக்கும் பொழுது இன்னுமே ரொம்பவே அழகாக இருக்கும். முடிஞ்சவங்க சென்னையில் தரிசிக்கிறாங்க. தொடர்ந்து பார்த்திங்கன்னா சில பேர் அங்கேயும் தரிசிச்சுட்டு அங்கேருந்து பயணம் செய்து வந்து இங்கே இருக்க பெருமாளோட இந்த குடையை தரிசிப்பாங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது தான் இந்த திருக்குடைகள். இந்த திருக்குடைகளுக்கு பின்னாடி நிறைய கதைகள் இருக்குது. அடுத்தடுத்த பதிவுகளில் இந்த குடை ஏன் வந்து அந்த சவுகார்பேட்டிலேருந்து அங்கேருந்து கிளம்பி ஒரு குடும்பத்தினர் அவங்க பார்த்திங்கன்னா இதை வந்து வழி வழியாக இதை செய்து இங்கே எடுத்துகிட்டு வந்து பெருமாளுக்கு ஏன் வைக்கிறாங்க, இந்த பழக்கம் எப்படி உருவாச்சு, இதை தான் நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் விளக்கமான ஒரு கதைகளாக பார்க்க போகிறோம்.
இந்த புரட்டாசி மாதம் இந்த குடை துவங்கினதுலேருந்து மேலே நடக்கிற இந்த பிரம்மோற்சவம் வரையும் இந்த திருமலை பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு பிரம்மாண்டமான ஒரு திருவிழா கோலம் பூண்டிருக்கும். இந்த இடத்துல இந்த படிகளில் முட்டி போட்டு ஏறி போகிற மக்களும் ரொம்பவே அதிகம். கண்டிப்பாக முட்டி போட்டு வேண்டுதல் இருக்கவங்க ஏறி போகிறாங்கன்னும் பொழுது அவங்களோட வேண்டுதல்கள் நிறைவேறும். இந்த இடத்துல குங்குமம் மஞ்சள் இதெல்லாம் வந்து படியில் தடவிட்டு மீதி இருக்கிறத இந்த இடத்துல வச்சுருப்பாங்க. இந்த தேங்காயை உடச்சிட்டு இந்த இடத்துல முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே போய்ட்டு சுவாமி தரிசனம் பண்ணுவாங்க. ரொம்பவே சிறப்பு வாய்ந்த இந்த புரட்டாசி மாதத்தில் கண்டிப்பாக உங்கள் வீடுகள் கிட்ட எங்கன்னா நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள், அந்த திவ்ய தேசங்களில் இருக்க பெருமாளை தரிசிக்க மறக்காதீங்க. என்னால் திருப்பதிக்கு போக முடியும் அப்படின்றவங்க கண்டிப்பாக பார்த்திங்கன்னா இந்த பிரம்மோற்சவத்தில் ஒவ்வொரு அலங்காரத்துலேயும் பெருமாளை காண கண்கோடி வேண்டும். கண்டிப்பாக பார்த்திங்கன்னா சூரிய பிறை, சந்திர பிறை, கருட சேவை, அடுத்தபடி அந்த யானையில் அழகாக வர்றது, கற்பவிருட்ச வாகனம் அதில் வர்றது, மோகினி அவதாரம், ஒன்று ஒன்றா பார்த்திங்கன்னா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும் அந்த பெருமாளோட அழகை. இதுக்காக தான் இந்த கேலரி முழுக்க மக்கள் பார்த்திங்கன்னா அமர்ந்துட்டு இருக்காங்க. காலையில் வந்து இங்கே பதினோரு மணிக்கு அமர்றாங்கன்னும் பொழுது சுவாமி இந்த இடத்துக்கு சுற்றி வர வரையும் இந்த மக்கள் அப்படியே தான் அமர்ந்துட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா மக்களோட பக்தி அந்த அளவுக்கு அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். இதுக்கு பின்னாடியும் பார்த்திங்கன்னா மக்கள் பயன்படுத்துறதுக்காக அவங்களுக்கு அவசர தேவைக்காக கழிவறைகள் எல்லாமே இந்த படிக்கட்டுக்கு பின்னாடியே சுற்றி அமைஞ்சிருக்கு. உணவுகளும் பார்த்திங்கன்னா அப்பப்போ இவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. உணவுகளுக்கு எந்த தட்டுப்பாடும் இல்லை, தண்ணியிலேருந்து எல்லாமே கிடைக்கும். கண்டினியூவாக இங்கே உட்காந்துட்டு நம்ம இந்த பெருமாள் வந்து நான்கு மாட வீதிகள்லேயும் வருவார். அதை மாதிரி சுற்றி வரும்போது நான்கு மாட வீதிகள் சுற்றியுமே இது மாதிரி படிக்கட்டுகள் கட்டியிருப்பாங்க. இந்த படிக்கட்டுகளில் அமர்ந்திருக்கிறவங்க பெருமாள் இப்போ வராரு பாருங்கள். இதை மாதிரி வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம்தான் காட்சி அளிப்பார். இந்த ஒரு அஞ்சு நிமிஷ தரிசனத்துக்காக காலையிலேருந்து பார்த்திங்கன்னா நீண்ட நேரம் மக்கள் பொறுமையோடு அமர்ந்து பெருமாளோட நாமங்கள் சொல்கிறது, அப்புறம் நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் இதை பாடுறது, பெருமாளோட பக்தி பாடல்கள் பாடுறது, பஜனைகள் பாடுறது எல்லாமே இங்கே ஒரு குழுக்களாக பார்த்திங்கன்னா அமர்ந்திருப்பாங்க. முழுக்க இந்த மாதிரி தரிசனம் செய்த பிறகு இவங்க கிளம்பிட்டு இதை சுற்றிய நிறைய பார்த்திங்கன்னா சத்திரங்கள் அமைஞ்சிருக்கும். அந்த சத்திரங்கள் இந்த பிரம்மோற்சவம் நடைபெறும் காலங்களில் பார்த்திங்கன்னா இந்த மக்கள் தங்கிறதுக்கு, அவங்க சாப்பிட்றதுக்கு, குளிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய சத்திரங்கள் இவங்களுக்காக சமைச்சு போடுறதுக்கு இதுக்கெல்லாம் ஒரு குழுக்கள் பார்த்திங்கன்னா அங்கங்கே அமைஞ்சிருப்பாங்க. இப்போ திருப்பதியில் இன்னும் அதிகமாகவே நிறைய மக்கள் பார்த்திங்கன்னா உணவுகள் பரிமாறுறதுக்கு, அடுத்தது இவங்க தங்கறதுக்கு எல்லாமே சத்திரங்கள் ஆயத்த நிலையில் இருக்கும். திருமாலின் பக்தர்களாகிய நம்ம கண்டிப்பாக இந்த பிரம்மோற்சவத்தில் ஒரு ஒரு அலங்கார காட்சியாவது பார்க்குறோன்னும் போது ரொம்பவே புண்ணியமானது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னும் போது உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். திருமலையில் திருமாலை நாம் தரிசிப்போம்.